ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வரலாற்று சாதனை படைச்சாங்க ஆப்கானிஸ்தான். அட ஆமாங்க, இங்கிலாந்தை வீழ்த்தி இந்த சாம்பியன் டிராஃபி செமிஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தக்க வச்சிருக்காங்க. தோல்விக்கு அப்புறம் இங்கிலாந்து அணி கேப்டன் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனமடைந்து பேசியிருக்காங்க. எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவரு தான் காரணம், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்சுங்க, செம மேட்ச்னு சொல்லாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆப்கானிஸ்தான் தான் விளையாண்டாங்க. 325 ரன் குவிச்சாங்க, செம பேட்டிங் சொல்லாங்க. அது தொடர்ந்து 326 அடித்தா வெற்றி அணியில் கூட களமிறங்கினாங்க. இங்கிலாந்து அணி தோத்துட்டாங்க. தோல்வி குறித்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, காரணம் ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேன் உண்மையாக சூப்பராக விளையாடினாங்க, அவங்கள எங்களால் கட்டுப்படுத்த முடியல. இந்த பிச்சுக்கு அந்த ரன் சேஸ் பண்ணுற வேண்டிய ஸ்கோரு தான். ஆனால் இருந்தாலும் எங்கள் அணி வீரர்கள் நல்லா முயற்சி பண்ணாங்க, பட் தோத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஓப்பனிங்கில் டாப் ஆர்டரில் கொஞ்சம் ஆடி குத்துருந்தா கண்டிப்பாக இந்த டோட்டல் நாங்கள் சேஸ் பண்ணியிருப்போம். என்னால் ஏற்றுக்கவே முடியல இந்த தோல்வி. தொடர்ந்து நாங்கள் 5 போட்டி தோற்றுருக்கோம். இந்திய அணி ஆப்போசிட்டாக 3 ஓடியை தோற்றோம். சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட ஆப்கானிஸ்தான் கிட்ட தோற்றுருக்கோம். ரொம்ப அசிங்கமாக இருக்குது எனக்கு. கண்டிப்பாக நாங்கள் இன்னும் நிறைய கற்றுக்கணும், நிறைய இதில் பாடம் கற்றுக்கணும். அடுத்த டீம் நல்லா செட் பண்ணால் மட்டும்தான் ஐசிசி ஈவெண்ட்டில் நாங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஜோ ரூட்டுக்கு அவர் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டப்பட்டார், 100ல் அடித்தார், அவரோட உழைப்பு வேஸ்ட்டாக போனது மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஜோ ரூட் ஒரே ஆளாக கஷ்டப்பட்டாருன்னு சொல்லாங்க. 100 அடிச்சு வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆப்கானிஸ்தான் நம்ம பேசியே ஆகணுங்க. என்னங்க ஆப்கானிஸ்தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2023 வேர்ல்டு கப்லேயும் இங்கிலாந்து அடித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன் ட்ராஃபி 2025 இதுலேயும் இங்கிலாந்து அடிக்கிறாங்க. செமையாக இருக்குங்க ஆப்கானிஸ்தான். இங்கிலாந்து நல்ல குவாலிட்டியான டீம் தாங்க எல்லாமே. ஆடில் ரஷீத் இருக்கார், Livingstone, Jos Buttler, Joe Root, Jofra Archer, Overton, Mark Wood எல்லாமே நல்ல நட்சத்திர பிளேயர் தான். அந்த மாதிரி ஒரு பிரைம் இங்கிலாண்டே அடிக்கிறாங்கன்னா ஆப்கானிஸ்தான் சத்தியமாக சொல்லி ஆகணுங்க. ரஷீத் கான் எல்லாமே நல்ல ஒரு யங்ஸ்டார், நல்ல ஒரு டீமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் நிறைய பேர் விருப்பம் பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியா ஃபேன்ஸே நிறைய பேர் இந்த ஆப்கானிஸ்தான் ரொம்ப பிடிக்குது. அந்த அளவுக்கு செமையான ஒரு டீமாக இருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக ஒரு சூடு பூச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஏ குரூப்பு சிம்பிளாக முடிஞ்சிச்சு, நம்மளும் நியூசிலாந்து குவாலிஃபைட் ஆகிட்டோம், இங்கே இந்தியாவும் நியூசிலாண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பி குரூப் செம்ம சூடு பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த ரிவெஞ்ச் வாங்குற நாள் வந்துச்சு. ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வீழ்த்துனா Afghanistan qualify to semifinal. Yes, கண்டிப்பாங்க ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் சொல்லலாம் ஆஸ்திரேலியா எப்படி அடிக்க முடியும்னு சொல்லிட்டு 2023 தண்ணி காட்டினாங்க ஒன்று. இப்போ ஆஸ்திரேலியா ஃபுல் டீம் இல்லை, போலிங் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது. கண்டிப்பாக அந்த மேட்ச் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றிருக்காங்க, அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு மறக்காம கமலை கொஞ்சம் வாழ்த்து தெரிவிங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.